அப்படியே யாருக்கும் தெரியாம எங்கேயாச்சும் தூரமா போயிடணும்னு தோணுது. பெர்மனண்டா இல்ல, கொஞ்ச நாளைக்காச்சு. ஏன்னா அங்க யாருக்காகவும் பொய்யா நடிக்கணும்னு அவசியம் இல்லை. I'm ஓகேன்னு பொய் சொல்லணும்னு தேவையில்லை. உண்மையாவே I'm tired தெரியுமா? நல்லா இருக்கேன், ஹாப்பியா இருக்கேன், ஸ்ட்ராங்கா இருக்கேன், என்னை ஹேண்டில் பண்ண முடியும்னு என்னையே ஏமாத்தி ஏமாத்தி நான் டயர்ட் ஆயிட்டேன். என்னால முடியல. யாரும் என்னை பார்த்து அனுதாபப்பட வேண்டாம், யார்கிட்டயும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணவும் வேண்டாம். ஜஸ்ட் எனக்கு நிம்மதியா இருந்தா போதும். கொஞ்ச நேரம் சைலண்டா என்னால முடியலன்னா கூட உட்காந்து அழணும். கஷ்டம் எல்லாம் போற வரைக்கும் அழணும். யார் என்ன பார்த்தா என்னன்னு கவலைப்படாம கத்தி அழணும். நான் கிவ் அப்லாம் பண்ணல. ஜஸ்ட் ரொம்ப நாளா, ரொம்ப காலமா I am fine, என்னால் முடியும்னு என்னை நானே புஷ் பண்ணி என்னைய நான் கொன்னுக்கிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு பிரேக் வேணும். எல்லாத்துக்கிட்ட இருந்தும், எல்லார்கிட்ட இருந்தும், ஈவன் என்கிட்ட இருந்தும் கூட.